ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 22 விளக்கம். மனத்தில் எழுகின்ற மாயநன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. மனத்தில் எழுகின்ற மாய நன்னாடன். மனம் என்பது தொடர் நினைவலைகளை கொண்டது. அவ்வாறு நினைப்பவனின் நினைவாக இருந்து கொண்டு அம்மனதை மாய நன் நாடன், நாடன் என்றால் ஆளுபவன் என்று பொருள். மாய நன்னாடன் என்றால் கண்களுக்கு புலனாகாமல் நம் மனதை ஆண்டு கொண்டு இருப்பவன். அவ்வாறு நினைப்பவனின் நினைவாகவே அவன் இருப்பதால் மனம் நினைப்பதை அவன் அறிவான். எனினும் மாயையின் வசப்பட்ட மனம் அவனை நினைப்பதில்லை. மாறாக இறையருள் எனக்கு இல்லை, என் மேல் இறைவனுக்கு கருணை பிறக்கவில்லை என்று பேசுவர். ஆனால் இறைவனோ எவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை நாடி மரணத்திலிருந்து தப்பி பிழைக்க நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு துணையாக அவர்கள் பக்கம் இருந்து அவர்களை காத்தருள்வான் என்பதே சத்தியம். திருச்சிற்றம்பலம்.